புதுவையில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய மக்களை காணும் பொதுக்கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஆற்றிய உரை மக்களை ஈர்த்ததா இல்லையா? அரசியலில் அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தாரா இல்லையா? மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள், பல கட்ட தடைகளை தாண்டி இன்று புதுவையில் நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்தை விஜய் முறையாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஆம், அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நீண்ட நேரம் பேசி தன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டார். தான் பேச எடுத்துக்கொண்ட பத்து நிமிடங்களில் அவர் நிறைய நேரங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி மட்டுமே பேசிச் சென்றுள்ளார். அடுத்ததாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கின்றார். அவ்வளவுதான், தனக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள், இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். வேறு சில கருத்துக்கள் என்று பார்த்தால், புதுவைக்கு தனி மாநில தகுதி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் அங்கே படித்திருக்கின்றார். மற்றொன்று, புதுவையிலே குடும்ப அட்டைகள் அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இல்லை என்ற ஒரு தவறான கருத்தையும் அங்கே பதிவு செய்திருக்கின்றார். இரண்டு கருத்துக்களுமே ஏற்புடையன அல்ல. ஏனென்றால் புதுவைக்கு தனி மாநில கோரிக்கையை அந்த மாநில மக்களே விரும்ப மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் புதுவையில் இருக்கக்கூடிய மக்கள் குடும்ப அட்டையை பயன்படுத்தி தமிழ்நாட்டை காட்டிலும் பிற மாநிலங்களை காட்டிலும் நிறைய வாய்ப்புகளை உதவிகளை பெற்று வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை. புதுவையினுடைய அரசியல் சூழ்நிலையை அறியாமல் அங்கே தன்னுடைய முதல் கட்ட முதன் முதலாக மக்களை காணக்கூடிய அந்த கூட்டத்தில் எதிர்பார்க்கின்ற வகையில் பேசாமல் தன்னுடைய அந்த பொதுக்கூட்டத்தை இன்று வீணடித்திருக்கின்றார் விஜய் அவர்கள்.